அரசியல் அன்னப்பறவை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் கார்த்திக். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த ஆபாசமா இல்ல இது ஒரு கட்சியா, இல்ல இதுதான் ஆபாச கட்சியா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிற அளவுக்கு ஒரு கட்சி நம்ம தமிழ்நாட்டுல இருக்குன்னா அது திமுக தான். எப்படிப்பா சொல்ற அப்படின்னு கேட்டா அதை பத்தி அந்த வீடியோவை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
நீங்கள் நியூஸ் வேற, ஒப்பீனியன் வேற. நீங்கள் எல்லாமே பாருங்க, நீங்கள் எல்லாமே படிங்க, பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க.
ஆபாசம் எடுத்துக்கிட்டா நிறைய வகைகள் இருக்குல்ல, அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆபாச பேச்சு. ஆபாச பேச்சுன்னு வந்துட்டு எங்களை அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்கிற திமுக பிரமுகர்கள், திமுக மேடை பேச்சாளர்கள். அதுல ஒரு லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லுவாரு, அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு இடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்களா, அந்த பேசுற இடத்துல அவர் வந்துகிட்டு இந்த திராவிடத்தை பத்தி பேசி ஒரு ஒரு மணி நேரம் ஃபுல்லா கண்டிஷனா சொல்லி முடிச்சு உட்காரப்ப எந்திரிச்சு இன்னும் அவங்க ஆப்போசிட் பார்ட்டில வந்து திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்களா. அதுக்கு கலைஞர் அவர்கள் சொன்ன பதில்னு திமுகவோட மேடையில ஒருத்தர் சொல்றாரு, அது என்னன்னு பாருங்க.
திராவிட நாடு எங்கே இருக்கிறது என்று நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
அதாவது இவ்வளவு வல்கரான விஷயத்த ஒரு மேடையில பேசி அதுக்கு கைதட்டும் வாங்கிட்டு பின்னாடி இருக்க மேடையில இருக்கவங்க எல்லாம் சிரிச்சு இப்படி ஒரு ஆபாச பேச்சை என்கரேஜ் பண்ற அளவுக்கு தான் அந்த கட்சி, அதாவது எழுபத்தி ஐந்து வருட பவள விழா கொண்டாடிய கட்சி இருக்குது. அதே சமயத்துல இதே மாதிரி இன்னொரு பேச்சை பார்த்துருவோமா, ரீசெண்டா வந்தத ஆணும் பெண்ணும் சமம், கரெக்டுங்களா? ஆணுக்கு பெண் சமம் கிடையாது, ஆணும் பெண்ணும் சமம். அதுபோல திமுக இந்த ஆணும் பெண்ணும் சமம், நாங்க ஆபாச வார்த்தைகளும் சமம்னு காட்டுறதுக்கு எங்க அக்கா ஒருத்தவங்களை இறக்கி விடுறேன், அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
நம்ம வந்து சூப்பிட்டு போகணும் மாட்டாங்க அம்மால. நாடா இது நாய் ஏண்டா என்ன என்ன புஷி ஆனந்தாங்க அம்மால. டேய் சொல்றான் உக்கால ஓலி என்ன.
பாத்தீங்களா எங்க திமுக எவ்வளவு பெரிய சம உரிமை, பெண் சம, அந்த ஆணும் பெண்ணும் சமங்கிறதை எப்படி எல்லாம் நிரூபிக்கிறாங்க பாத்தீங்களா? இதுதான் திமுக. எங்க ஸ்டாலின் சார் சொல்ற மாதிரி ஆக இதுதான்டா திமுக. உம் இது வந்து மேடை பேச்சா. அடுத்து நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன். ஆஹ் இந்த இடத்துல வந்து ஃபேனா பேசுறோம்ல, ஒரு மனுஷனா பேசுறேன். உங்க வீட்டு பொம்பளைங்களாம் இவ்வளவு தவறுதலா நீங்க பேசுனா அதை வந்து ரசிப்பீங்க. கீழே வந்து இந்த கமெண்ட் போடுறீங்களா, ஆஹ் சூப்பர் தலைவா, இதுதான் தலைவா, அதான் தலைவா, இப்படி எல்லாம் சொல்றத போல நிறுத்துங்க. பேட் வேர்ட் பேசுறது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இப்ப எல்லாருமே எல்லா எந்த வீடியோ எடுத்தாலும் அது எந்த ஒரு பேட் வேர்டு இருக்கணும். அதே மாதிரியே இப்போ ஒரு பீப் போட்டு ஒரு வேர்ட் போட்டு திட்டினாதான் அது வைரல் ஆகுற அளவுக்கு வந்துட்டு இருக்கு. அந்த சோசியல் மீடியா அந்த பேட் வேர்டு யூஸ் பண்றதை கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும். இது வந்து சோசியல் கருத்து. அண்ணன்ட்டு வந்துடும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யாருன்னு கேட்டா ஆபாச பேச்சாளர்னு சொல்லிதான் இங்க எல்லாருக்குமே தெரியும். சில வேர்ட்ஸ் அவர் யூஸ் பண்றதுதான் ஒரு ஆபாசமானது. அது வந்து நம்ம வீடியோல வந்து அதை போட முடியாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் ஆபாசமா தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவர் வந்து இது சொல்லியிருக்காரு.
பாதுகாப்பு இல்ல.
பொண்களுக்கு இல்ல. ஏண்டா நான் விஜயை கேட்கிறேன்.
வேணாம், அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக வேணாம். அங்கதான் அறிவு கெட்டத்தனமா, கேப்பாயத்தனமா, மொல்லமாயத்தனமா, ஒரு சூடு சோனு இல்லாம, ஒரு வெக்கமான ரோசம் இல்லாம, முன்னாடி ஒரு பொம்பளைங்க உட்கார்ந்துருக்கோம், வீட்டுக்கு போனா ஒரு பொம்பளை முகத்தை தான் முழிக்க போறோம். நம்ம வீட்டுல ஒரு பெண்கள் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பாப்பா இருக்கும், பேத்தி இருக்கும் நினைச்சு இவங்க பேசல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேடையில பேசிட்டு அலையிறாங்க அப்படின்னா நம்மளும் அந்த மாதிரி விஷயம் பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதே சமயத்துல இந்த மாதிரி பேச்சாளர் வந்து இதுல ஃபர்ஸ்ட் வந்து குஷ்பு அவங்கள பேசி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து கட்சியில இருந்து நீக்கினாங்களாம். இதை பெருமிதமா சில உடன்பிறப்புகள்லாம் வெளியே போட்டுட்டு இருந்தீங்களே, இப்ப சொல்லுங்க, ஒரு ஆபாச பேச்சு தான் அண்ணா சொல்லி கொடுத்ததா, ஆபாச பேச்சு தான் நம்ம கொள்கை சொல்லுதா, இல்ல ஆபாச பேச்சு தான் இந்த திராவிடமா? இதை நீங்க தான் சொல்லணும். அடுத்த விஷயத்த பாத்தீங்கன்னா, நான் இனிமே வந்து டிவிகே நடத்துற இதுக்கு போக மாட்டேன், கூட்டத்துக்கெல்லாம், பொதுக்கூட்டத்துக்கோ இல்ல ஏதாவது சின்ன ஃபங்க்ஷனுக்கு என்னால போக மாட்டேன். ஏன்னு சொல்றேன் பாத்தீங்களா, இப்ப டிவிகே கட்சிக்கு போனா என்னென்னமா சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் போனா தமிழ் தாய் வாழ்த்து பாடணுமா, அடுத்து உறுதிமொழி எடுக்கிறோம் கட்சி உறுதிமொழி, அதுக்கு அடுத்தது வந்து கொள்கை பாடு ஒழிக்கணுமாமா, அதுக்கு அடுத்து உங்க மேடை பேச்சு எல்லாம் பேசி முடிச்சு அதுவும் எல்லாமே டீசெண்டா தான் பேசுவாங்களாம். அடுத்து முடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா கொடிப்பாடல ஒழிச்சிட்டு கலைஞ்சு போயிடுவாங்களாம். எப்படி இருந்தா எப்படிங்க? இதுவே பாருங்க திமுக எப்படி இருக்குன்னு, சும்மா ஆட்டமும் பாட்டமும் பிறந்தநாள் கொண்டாட்டமா இருந்தாலும் சரி, ஒரு அமைச்சர் தலைவிலேயே நடக்கும். இந்த போனதாட்டி ஒரு வீடியோல போட்டிருந்தால அமைச்சர் வந்துட்டா அந்த மாதிரி தான். ஓகேவா? ஏதாவது குதூகலமா இருந்தா தானே அரசியல் நல்லா இருக்கும். இல்ல ஏதோ போயிட்டு நான் ஏன் துப்பிக்கிட்டா இந்த மாதிரி இன்னைக்கு நேரத்துல இல்ல சு சுத்தமா சொல்ல போனா எனக்கு சலிச்சே போச்சுங்க, சலிச்சே போச்சு. ஏன்னா ஒருத்தர் ஒரு தப்ப ஒரு தாட்டி பண்ணுவாங்க, அதை வந்து நம்ம திருத்தணும்னு சொல்லிட்டு ஒரு தாட்டி சொல்லுவோம், அதை பார்த்து திருந்தினா பரவாயில்ல. பீர் பாட்டில் வைக்கிறது, குவார்டர் வாங்கி கொடுக்கறது, இரநூறு கொடுத்து மக்களை கூட்டிட்டு போறது, அப்புறம் அவங்க ஐம்பதுன்னு விடுறது, அதே மாதிரியே ஆபாசம் முன்னாடி அந்த காவாலா டான்ஸ் போட்டு ஆடுறது, இன்னும் நிறைய சாங்ஸ் கிளாமர் சாங் எல்லாம் போட்டு ஆடுறது, அது வந்து ஒரு கட்சி நடத்துறதுக்கு தான் அவங்க கொள்கைன்னு எடுத்துக்கிட்டாங்களா இல்ல எப்படின்னு தெரியல. ஆபாச கொள்கையை பின்பற்றும் திமுகங்கிறது சரியாதான் இருக்கா இல்ல நீங்க தான் அப்படி நடந்துக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் அப்புறம் மு க ஸ்டாலின் அவங்க சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு திமுக தொண்டனும் வெறியா இருக்கான், அப்புறம் இப்படி காட்டிட்டு இருந்தா வெறியா இல்லாம எப்படி பண்ணுவான்? ஆஹ் வெறியா தானே இருப்பான், எந்த வெறின்னு சொல்லாம முடியாப்பா. அதே மாதிரி கேஸ்ல மாட்டினா, ரேப் கேஸ்ல மாட்டினா சுத்தி வளைச்சு பார்த்தா அது யாரான்னு பார்த்தா அதுவும் திமுக காரனா தான் இருக்கும். நகரம், ஒன்றியம், கிளை, வார்டு எந்த சைட்ல போனாலும் ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணா அந்த திமுக காரனா தான் இருக்கும். அது எப்படிப்பா சலிச்சு தேடுறீங்க? ஒருவேளை திமுக பத்தி இப்ப காந்தத்தை பத்தினா அந்த மண்ணுல போட்டோம்னா அந்த காந்தத்துக்குள்ள வந்து ஒட்டிக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி திமுக இப்படி ஆபாசம் இல்ல இந்த திருடுங்க இந்த கொள்ளையடிக்கவும்னு சொல்லி திமுகல வந்து இவங்களா சேர்றாங்களா, இல்ல திமுக இப்ப இப்படி ஆளுங்களையே சலிச்சு தேடி எடுக்கிறதான்னு தெரியல.
தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
இப்ப ஒரு பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை பண்றாங்கன்னா சுத்தி வளைச்சு பார்த்தா திமுக ஆளா தான். ஒருத்தர் கள்ளக்கடத்தல் பண்றான்னா சுத்தி வளைச்சு பார்த்தா திமுக காரனா இருக்கான், திமுக இருக்கவங்க கூட வந்து லிங்க் இருக்கவனா இருக்கான். அதே மாதிரியே ஒரு கொலை பண்றவன்னு பார்த்தா அவனும் அங்கதான் இருக்கான். சரிப்பா கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கு, அதுவும் அவனதான் இருக்கான். கள்ளச்சாராயம் வித்தா அதுவும் அவனதான் இருக்கான். சரிப்பா எதுவுமே வேணாம், கஞ்சா அதுவும் அவனதாங்க இருக்கான். இப்படி எல்லா விஷயத்திலையும் சலிச்செடுத்து கொண்டு போய் திமுகலயே இருக்காங்க. அது எப்படின்னு தான் தெரிய மாட்டேது. ஒண்ணு இவங்கெல்லாம் சேர்ந்ததுதான் திமுக ஆகணும், இல்ல இவங்கெல்லாம் சேர்த்தனாலதான் அது திமுகவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் நிலைமை போயிட்டு இருக்கு. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
இன்ஸ்டாவில் ஆட்டம் போட்டு சப்ஸ்கிரைபர்களுக்கு தாராளம் காட்டிய அம்மணியை அழைத்து வந்து பள்ளி மாணவிகளுக்கு விளம்பரம் எடுத்திருப்பதுதான் தற்போது சமூக வலைதளத்திலேயே ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது.
ஆபாசம் எதுல வேணா வரலாம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஆட் ஒன்று கிரியேட் பண்றீங்க. ஏன் அந்த ஆடுல பயன்படுத்துறதுக்கு ஒரு கலெக்டர் உங்களுக்கு கிடைக்கலையா? இல்ல உண்மையான ஒரு டீச்சர்ஸ் உங்களுக்கு கிடைக்கலையா? ஒரு சயின்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றீங்க, அது வந்து முக்கியமான பார்ட். அது யாருமே வந்து செக்ஸுவலா அதை பார்க்காம தெரிஞ்சுக்க வேண்டிய பார்ட். அதனாலதான் அதை வந்து அந்த வகுப்புல அந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது ஆபாசமா பார்க்க முடியாது. ஆனா அதையே நீங்க ஆபாச ஒரு நடிகை வச்சுதான் காட்டுவீங்க அப்படின்னா வெக்க கேடா இல்லையா? தமிழ்நாட்டுல ஒரு படிச்ச கலெக்டரோ ஒரு படிச்ச டீச்சர்ஸோ ஒரு படிச்ச ஹெட் மாஸ்டர்ஸோ அவங்க வந்து அந்த வீடியோவை சொல்லித்தர முடியாத ஒரு ஆபாச நடிகை கொண்டு வந்து சொல்லித்தர முடியும். ஆபாசம்னா நான் வந்து தப்பாலாம் சொல்ல, தன்னோட உடைகளை வந்து அவரு தப்பான மியூசிக்கும் தப்பான மாதிரியும் தப்பான வேரியேஷன் அந்த ஃபேஸ் ரியாக்ஷனும் கொடுத்து ஒரு வீடியோ போடுற ஒருத்தவங்களை வச்சு நீங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி இந்த படிப்பை வந்து உள்ள சொருகுறீங்க அப்படின்னா அந்த பையன் அந்த பொண்ணை போய் நீங்க இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல வேற எதுலயோ பார்க்கும்போது அவனுக்கு என்ன தோணும்? இதெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லாம, உண்மையாதான் கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இந்த வேலையை பார்த்துருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேல அதை என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆஹ் எம் எஸ் பாஸ்கர் உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நடிகர் காட்டு தானே. அந்த நடிகர் இருக்காங்கல்ல, அவர் வந்து லாஸ்டா ஒரு டைலாக் சொன்ன மாதிரி இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும், எல்லாம் பாப்பீங்க. அந்த ட்ரெண்டிங்கை கிளம்புறது யாருன்னு தெரியல. இந்த ட்ரெண்டை உருவாக்குறதெல்லாம் ஒரு நாலஞ்சு கட்சி சேர்ந்து ஐடி விங்ஸ், அந்தந்த கட்சியோட ஐடி விங்ஸ், இந்த paid I T wings, fake I D I T wings, இந்த செத்து போய் உயிர் பொழைச்ச வந்த ஐடி விங்ஸ், இது எல்லாம் சேர்ந்து வந்து இதை வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டா அந்த டைலாக்ஸ் இருந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா டைலாக் என்னென்ன வரும்னு கேட்டா, நடிகர் முன்னாடி போகாதீங்க, இந்த மாதிரி கிரிக்கெட் பின்னாடியோ ஒரு அரசியல் அரசியல்வாதின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாரு, அரசியல்வாதி பின்னாடியோ அவங்க எல்லாம் வந்து நல்லா தானே இருக்காங்க, அவங்க நாயை கொஞ்சம் காலை டாட்டா காமிச்சிட்டு போறாங்க, வெளில வரப்ப அவங்க வீட்டுக்கு போனோட விடாம உங்களுக்கு வெளியே தான் வச்சிருக்காங்க, எல்லாமே அவர் சொல்றதுதான் கரெக்டு. ஆனா இவர் விஜய் மட்டும் தான் சொல்றாங்க, நீங்க எல்லாம் சொல்றீங்க பாத்தீங்களா, அங்கதான் கொஞ்சம் இடிக்குது. எஸ், விஜய சொல்லியிருக்கலாம், எந்த மாதிரி சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, அவர் மக்கள் இயக்கம் தொடங்கி மக்களுக்கு எதுவும் பண்ணாம வெறும் சினிமா டிக்கெட்ஸை மட்டும் விற்க மட்டுமே விஜய் இயக்கத்தை பயன்படுத்தினா, வெறும் பேனக்காவை மட்டுமே பயன்படுத்தி இருந்தா நீங்க இந்த வார்த்தையை விஜயை நோக்கி சொல்லலாம். அதே மாதிரி அவரு இந்த குருதி தானமோ இல்ல ஒரு மக்களுக்கான ஒரு சேவையோ, எங்க ஊர்ல முத முத நான் சின்ன பையனா இருக்கும்போது எங்க ஊர்ல ரசிகர் மன்றம் திறந்தப்ப மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு, அதாவது அப்போ நான் சின்ன பையனா இருந்தப்ப கரூர் மதியழகன், அந்த மதியம் இருக்காருல்ல, அவர் வந்து நோட்டும் புக்கும் கொடுக்கணும். இல்ல நோட்டு பேனா பென்சில் எல்லாம் கொடுத்தாதான் எங்களால வந்து ஒரு சின்ன ஒரு நூறு குழந்தைங்களுக்காக அதை கொடுத்து அப்பதான் எங்களால ஒரு ரசிகர் மன்றமே திறக்க முடியும். சோ வரும்போதே ஒரு சின்ன சின்ன சேவை எல்லாரும் சொல்லுவாங்க, இதெல்லாம் பெரிய சேவையானா அதுதான் ஆரம்பம். தொண்டர்களை கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் சேவை. இப்ப அரசியல் படுத்துறது அரசியல் படுத்துவீங்களா? அரசியல் படுத்துறதுனா என்ன நினைக்கிறீங்க? ஒரு தொண்டனை அரசியல் படுத்துறதுக்கு அவங்களோட கொள்கையை போதிச்சு உள்ள படுத்தலாம், அவங்கள வந்து உள்ள வந்து கொண்டு வரலாம், அரசியலுக்குள்ள கொண்டு வரலாம். இந்த பிரியாணி பாக்கெட் தரது, இருநூறு ரூபா தரது, இந்த மாதிரி வேலை இல்லை. ஒரு தொண்டனை அரசியல் படுத்தலாம். ஒரு ரசிகனை எப்படி அரசியல் படுத்துறது அப்படின்னா, அரசியல்னா மக்கள் சேவை. அப்ப அந்த மக்கள் சேவையை அதான் அரசியல்னு தெரியாமையே அவனை உள்ள கொண்டு வந்தாச்சு. அதுதான் ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், மக்கள் இயக்கம் இப்படின்னு மாறினது. சோ எங்களை வந்து அவர் அரசியல் அப்பவே படுத்திட்டார், மக்கள் சேவைங்கிறத சொல்லி கொடுத்துறாரு. மத்தபடி அந்த குருதிதானம் பண்ணது, கண்தானம் பண்றது, ஆஹ் ரொட்டி பால் முட்டை திட்டம், இலவச அன்னதானம் பண்றது, இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவங்க பண்ணி பண்ணி பழகுனவங்களுக்கு இப்ப அரசியல் வேற மக்கள் சேவை வேறன்னு அவங்களுக்கு தெரியாது. உங்க நீங்க பண்ற அந்த டர்ட்டி பாலிடிக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. மக்கள் சேவை பண்றோம் அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். சோ இப்படி இருக்கிற மனுஷனை போய் அதுல கம்பேர் பண்றீங்க. உம் அதே மாதிரியே அப்படி போனவரு இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு படத்தை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்தா இந்த வார்த்தை சரி. ஆனா இங்க சில பேர்லாம் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வராம போயிடுவாங்க. வந்துட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக போய் கட்சியை அடகு வச்சிருவாங்களாம். இவ்வளவு நாள் கத்தி கத்தி ஊரை ஏமாத்தி கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் சொகுசா வாழ்ந்துட்டு இருப்பாங்களாம். ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்களை ஏமாத்தி கொள்ளையடிக்கவும் குடும்ப நல மட்டுமே பார்த்துட்டு இருப்பாங்களாம். காலில் விழுந்து அரசியலுக்கு வருவாங்களாம். அவங்க தொண்டர்களை யாரு எதிர்த்து பேசினாலும் தூக்கி கட்சியை விட்டு நீக்கிடுவாங்களாம். இப்படி பண்ற இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு விஜயை மட்டும் டேக் பண்றாங்க. அது காரணம் தான் சொல்றேனே, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஐடி வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டா இறங்கிட்டு இருக்கு. நம்ம Virtual warriors நம்மளுக்கு ஆப்போசிட்டா இறங்கிட்டு இருக்கு. அதுல நான் சொன்ன மாதிரி இந்த ஃபேக் ஐடி ஐடிவிங்க, ஃபேக் ஐடி ஐடிவிங்க யாரை சொல்றதுன்னு தெரியும். ஸோ தெரியாதவங்க இன்னும் கொஞ்ச நாள் வீடியோஸ் நிறைய வரும், அதை பத்தி தெரிஞ்சுக்கங்க. ஃபேக் ஐடி ஐடி விங்ஸ், இந்த செத்து போய் இப்போதான் உயிர் பொழைச்ச அந்த ஐடி விங்ஸ், அதே மாதிரி இந்த பெய்டு ஐடி விங்ஸ், இதெல்லாம் வந்து பரப்புற அஜெண்டா தான் அது. இந்த காணொலி முழுக்க முழுக்க விஜய் சார். அதுல போட்டிருக்க ஒவ்வொரு கருத்துக்கும் விஜய்க்கும் ஆப்போசிட்டா தான் இருக்கும். அவர் நடிச்சாரு, ரசிகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, ரசிகர் மன்றம் பார்த்தாரு, ஓபன் பண்ணாரு. அடுத்து அவங்கள வந்து நற்பணி மன்றமா ஆக்கி நற்பணியை செய்ய வச்சாரு. மக்கள் இயக்கமா, ஒரு இயக்கம்னா என்ன, ஒரு குறியோட செயல்படுறது, இயக்கமா மாத்தினாரு. அது மூலியமா மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருந்தாரு. இதே மாதிரி கொரோனா இந்த மாதிரி காலத்துல அவங்க செஞ்சதெல்லாம் தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க, என்னடா செஞ்சதை சொல்லி காட்டுறாங்க சொல்லி காட்டுறாங்க. நாங்க அமைதியா வந்து சொல்லி காட்டாம தான் இருந்தோம். மேக்சிமம் நாங்க பண்ண ஒரு சின்ன சின்ன, நான் என்ன போட்டோம்னா அந்த போட்டோ கூட எடுத்து வைக்கல. நானா நான் வந்து அதை ஆவணப்படுத்தலை. ஆனா அப்படி ஆவணப்படுத்தினா ஒன்னோ ரெண்டோ இப்ப எங்க கைக்கு கிடைக்குது. ஏதோ ஒரு போட்டோ எடுத்திருப்போம், எப்பயாவது எடுத்த போட்டோட ஒண்ணு நாங்க பத்து பண்ணியிருக்கோம்னா அதுல ஒரு ஒரு போட்டோ தான் எங்கள்கிட்ட இருக்கு. சோ அந்த அளவுக்கு நாங்க வந்து பப்ளிசிட்டி தெரியல. ஆனா இப்ப கேட்பீங்களா, விஜய் என்ன பண்ணாரு, நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க என்ன தற்கொலைன்னு சொல்றப்ப அதை கொண்டு வந்து வெளியே எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா அப்படி நாங்க வெளியே வந்து காட்டுறப்ப விளம்பரத்துக்காக பண்றாங்க அப்படிங்கிற இங்க நிறைய பேர் இப்படி சொல்றவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நீங்க என்ன விளம்பரத்துக்காக கூட இந்த நல்லதெல்லாம் செய்யல. ஆனா நாங்க ஓரளவுக்கு பண்ணிட்டு வந்திருக்கோம், பண்ண ஆசை, அதுக்காக தான் நாங்க அரசியல்ல வந்து அவருக்கு சப்போர்ட்டா நிக்கிறோம். ஓகேவா? சோ அண்ணன் மேல இனிமே எந்த அவதூறு வேணா பரப்புறாங்க, எல்லாரும் ரெடியா இருங்க. எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறதும் தூள் கிளப்புறதும் நம்மளோட வேலையா தான் இருக்கும். இதுக்கு மேல லாஸ்டா நம்ம என்ன பண்ணணும்னு ஞாபகம் இருக்குல்ல, நம்ம சின்னம் விசில், ஓட்டு போடுறோம், விசில் போடுறோம், நாம அண்ணனை ஜெயிக்க வைக்கிறோம். ஓகேவா? நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நல்லா எல்லாரும் பார்த்துருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் கொஞ்சம் தட்டி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.